அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நான் Thoufeek, சவுதி அரேபியாவிலேருந்து. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மேனேஜர் வாலித் அவர் பேர், அவருடைய தம்பிக்கு வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன், அதுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தார். நாங்கள் எல்லோரும் அதுக்கு போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோவில் முழுசாக போகிறேன். சவுதி அரேபியாவில் நடக்கக்கூடிய ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும், எந்த மாதிரிலாம் இங்கே அந்த திருமண கொண்டாட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட் டைமாக நான் வந்து பார்த்தேன். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் இந்த வீடியோவில், உங்களுக்கும் வந்து ஒரு புது இருக்கும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு வீடியோவை முழுசாக பாருங்கள். என் மேனேஜர் பார்த்தீங்கன்னா பல நேரத்தில் எங்களை வெளியே வந்து ஹோட்டலுக்கு பார்ட்டி கூட்டு போவார். எங்கள் கூட சேர்ந்து அவரும் ஒன்றா சாப்பிடுவார். ரொம்ப ஜாலியான டைப்பாக இருப்பார். இப்போ கூட ரீசெண்டாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்னிங் வந்து பார்ட்டி கொடுத்துருந்தாரு. அது எதுக்குன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தேன். அவருடைய தம்பிக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனது சம்மந்தமாக தான் அந்த கபூஸ் அது அந்த பார்ட்டி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருந்தாரு. உண்மையிலே சொல்கிறேன், அவர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவர் எங்ககிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுவார். அவர் குடும்பத்தில் ஒரு உறுப் உறுப்பினராக நினச்சி தான் எங்களை கல்யாணத்துக்கே வந்து கூப்பிட்டாரு. நாம் வந்து இந்தியாவிலேருந்து நம்ம நாட்டை விட்டு நம்ம குடும்பத்தை விட்டு பல நேரங்களில் இங்கே வந்து அதை நினச்சி நம்ம கவலைப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் இவங்கள மாதிரி நல்ல உள்ளம் படைச்ச சில மனிதர்களை பார்க்கும்போது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இவரை நினச்சி எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வீடியோ மூலமாக அவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இங்கே அரபு நாடுகளில் வேலை செய்கிறவங்க வந்து எப்படி நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஒரு அடிமை மாதிரி தான் பார்ப்போம் பார்ப்பாங்க சில பேர். எல்லாரும் அப்படி சொல்ல முடியாது. நல்ல நல்ல அரபிகளும் இருக்கிறாங்க. இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும் இங்கே வந்து எப்படி வச்சுருக்குறாங்க அப்படின்ட்டு. நான் வந்து இப்போ எனக்கு கிடைச்ச மாதிரியான முதலாளி மேனேஜர் உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். இது மாதிரி ஒரு அன்பு, மதிப்பு, ஒரு அக்கறை கிடைச்சிருக்க இந்த முதலாளிக்கு என்னுடைய இந்த வீடியோ மூலிமா ஒரு மனமார்ந்த நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அல்லாஹு தாலா வந்து அவருக்கும் அவரது குடும்பத்துக்கும் மென்மேலும் பரக்கத்தும் ரஹமத்தும் செய்வானாக அப்படிங்கிற ஒரு நல்ல துவாவோட அவருக்கு நான் அந்த வீடியோ வந்து ஆரம்பம் செய்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை பற்றின கமெண்டுகளை சொல்லுங்கள். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒம்போதரை மணிக்கு அந்த மண்டபத்தை ரீச் பண்ணோம். லொக்கேஷன் அனுப்பிச்சிருந்தாரு. மண்டபத்தை ரீச் பண்ணால் நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து அங்கே போயிருந்தோமே, யாரும் வரல. அப்புறம் பார்த்தா பத்து மணிலேருந்து ஆள் வர ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. மண்டபம் வந்து செம்ம கிராண்டியராக இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. போயிட்டு ஸ்டார்டிங்லேயே ஃபோட்டோ எடுத்தோம். அங்கே வந்து எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பிராணிலாம் போட்டு அந்த மண்டபத்தையே வந்து கம கமன்னு மணக்க வச்சுருந்தாங்க. காவாலாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. சாக்லேட்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு பதினோரு மணி போல் வந்து மாப்பிள்ளை வந்தார். ஒரு மேலதாள இங்கே அரேபிய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கல்ச்சர், அது என்ன சொல்கிறது, அந்த அந்த காலத்தில் அந்த தோலில் செஞ்ச அதில் வந்து ஒரு ஒரு இசை அப்படியே வந்து வந்தாங்க. மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் நிறைய வந்து மக்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி வரைக்கும் ஆள் இருந்தாங்கங்க. சாப்பாடு வந்து பதினொன்றரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் எல்லாருமே அவர் கூட வந்து கை கொடுத்து அவர் கூட ஃபோட்டோ எடுத்து நானுமே எடுத்தேன். ரொம்ப அன்பாக வந்து அவருமே வந்து கவனிச்சார். அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டாச்சுங்க. அப்படியே மண்டபத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு, இவங்க வந்து கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு வீட்டுக்கோ மாப்பிள்ளை வீட்டுக்கோ போக மாட்டாங்க ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா தனியாக அவுட்டரில் ஒரு வீடு இருக்கும், இவங்களுக்குன்னே பார்த்து வச்சுருப்பாங்க. இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட்டில் ஏதாவது ஒரு ரூம் ஏதோ புக் பண்ணிடுவாங்க போல இருக்கு. நம்ம இதில் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிற மாதிரி இவங்களில் வந்து ஃபஸ்ட்டு பகல் நடக்குமா வந்திருக்கவங்க சொன்னாங்க. நான் என் மேனேஜர்கிட்ட கேட்டேன், இந்த கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரியாலேருந்து ஒன்றரை லட்சம் ரியாலுக்கு மேலே நிறைய செலவாயிருக்கும் அப்படின்னு. அது அந்த அளவு செலவு பண்ணாதான் இங்கே கல்யாணம் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு வலிமா விருந்துன்னு சொல்லுவாங்க, மாப்பிள்ளை வீட்டு விருந்து. இந்த மண்டபத்தில் நம்ம ஊரில் நடக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்காது. ஆண்களுக்கு தனியாக மண்டபமும் பெண்களுக்கு வந்து தனியாக மண்டபமும் இருக்கும். நிறைய வந்து ப்ரோக்ராம்லாம் நடந்துச்சுங்க. வாழை வச்சுலாம் டான்ஸ் ஆடினாங்க. ரொம்ப நேரமாக வந்து அந்த என்ன அந்த கொட்டு மாதிரி ஒன்று போட்டு அடித்து ரொம்ப நேரமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் போடுறேன். என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய மேனேஜருக்காக நீங்களும் துவா செய்யுங்க.
இந்த வீடியோவுடைய இன்ட்ரோவாக மாப்பிள்ளை இந்த கல்யாணத்தில் டான்ஸ் பண்ணார். அது பார்க்கவே ஃபன்னாகவும் நல்லாவும் இருந்தது. இது இவங்க கலாச்சாரம்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. நீங்களும் பாருங்கள்.
எனக்கு ரொம்ப புதுசாக இருந்ததுங்க இந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தது. ஃபுல்லாக அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்கிறேன். என்னுடைய மேனேஜர் அனுப்பின லொக்கேஷனுக்கு கரெக்டாக ரீச் ஆகிட்டோம். நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்திருப்போம் போல். எங்களுக்கு முன்னாடி சில பேர் அங்கே இருந்தாங்க. இதுதான் வந்து மண்டபத்துடைய ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் சைடு. உள்ளே போனோங்க. ரிசப்ஷன் ஹாலு பயங்கரமாக இருந்ததுங்க. செம்மையாக சேர்லாம் போட்டு சோஃபாலாம் போட்டு மாப்பிள்ளை உட்கார ஸ்டேஜை விட கீழே உட்கார்றவங்களுக்கு ரொம்ப கிராண்டான சீட்லாம் போட்டிருந்தாங்க. நாங்களுமே அங்கே உட்காந்துருந்தோம். அப்புறம் எங்களுடைய மேனேஜர் வந்துட்டார். வந்ததும் ஸ்வீட் பாக்ஸு இதெல்லாம் வச்சுட்டு அந்த ஹால் ஃபுல்லாமே வந்து சாம்பிராணியும் சந்தனக்கட்டையும் வச்சு அப்படியே வந்து ஒரு கம கமன்னு ஒரு நல்ல ஸ்மெல்லு. இது எல்லா இடங்கள்லையும் செய்யக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர்றவங்க எல்லாத்துக்குமே காவா அப்படிங்கிற ஒரு காஃபி கொடுப்பாங்க. அது கொஞ்சம் கஷாயம் மாதிரி இருக்கும். அது கூட பேரிச்சம்பழம் வந்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி இந்த கல்யாணத்தில் வந்து அந்த காவா கூட சாக்லேட் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இது டைனிங் ஹாலு. நாங்கள் முன்னாடியே வந்துட்டதுனால நான் என்ன பண்ணேன், அந்த மண்டபத்தை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து வெளியே அவுட் சைடு பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு இது பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் சேர்லாம் போட்டு உட்காந்து பேசுகிற மாதிரி அதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது பார்க்குறதுக்கு. மஹால் உண்மையிலே ரொம்ப பிடிச்சதுங்க. மாப்பிள்ளை வந்து ஒரு பதினோரு மணிக்கு பெரிய வரவேற்போட இசை நிகழ்ச்சியோடு வந்தார். பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எப்படி மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வருவாங்களோ அது மாதிரி தான் அழைச்சிட்டு வருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மஹாலில் மாப் மாப்பிள்ளை ஆண்கள் அவங்க தான் இருப்பாங்க. பெண்களுக்கு வந்து தனி அவங்க இந்த மாதிரி அரபு நாடுகளில் நடத்தக்கூடிய கல்யாணங்களில் பெண்கள் என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. இங்கே இப்படி தான் மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஹால் ஃபுல்லாக ஆள் வந்துட்டாங்க. எல்லாருமே கூட்டங்கள்லாம் வர ஆரம்பிச்சு எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானுமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நீங்களும் பாருங்கள். கொஞ்ச நேரம் மாப்பிள்ளை வந்து அவர் உட்கார்ற வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இசை கச்சேரி நடந்துகிட்டே இருந்தது. அது பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. நீங்களும் பாருங்கள். பொதுவாக இந்த இஸ்லாத்தில் கல்யாணம் அப்படிங்கிறது சுன்னாங்க. சுன்னானா நபி செஞ்ச வழிமுறையை பின்பற்றுறது. நான் இந்த கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு நிறைய வித்தியாசமான அனுபவங்களை நான் வந்து சந்திச்சேங்க. மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் எல்லாரையுமே தேடி தேடி போய் அந்த காவா அப்படிங்கிற அந்த காஃபி கொடுத்தாங்க. அது கூட வந்து சாக்லேட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஜூஸு, ஸ்வீட்டு இதெல்லாமே கொடுத்தாங்க. எங்களுக்குமே கொடுத்தாங்க. எனக்கு ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னென்னா, இந்த கல்யாணத்தில் எல்லாருமே அந்த அரபு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒயிட் ஷர்ட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டிருந்தேன். ஆனால் இங்கே யாருமே ஒரு மாதிரி குறைவாலாம் பார்க்கலங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக தான் பார்த்தாங்க. புன்னகையோடு வரவேற்த்தாங்க. அவங்களுக்கு எப்படி வந்து வரவேற்பு கொடுத்தாங்களோ அதே வரவேற்பு கொடுத்தாங்க. அப்புறம் கேட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சாங்க, இது வந்து அரேபிய நாட்டுடைய அந்த வரவேற்பு விஷயமே இப்படி தான் இருக்கும், யாரையும் வந்து தாழ்வாக பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் மேனேஜரும் எங்கள் கல்யாணத்தில் பார்த்துட்டு கை கொடுத்து கட்டி பிடிச்சி இது பண்ணார். மேனேஜர் கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் பேசுவார், அதனால் வந்து அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. எனக்கு அரபி அவ்வளோவாலாம் தெரியாது. அவருமே வந்து எங்களை வந்து வரவேற்றார். நல்ல விஷயமா இருந்தது. இந்த இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி கல்யாணம் செஞ்சே ஆகணுங்க. யாராக இருந்தாலும் துறவரம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ரசூல்லா சொல்லியிருக்காங்க, கல்யாணம் அப்படிங்கிறது சுன்னா. சுன்னானா அதான் நபியை பின்பற்றுறது. திருமணம் என்னோட வழி, என் வழியை கடைபிடிக்காதவன் என்னை சார்ந்தவனே அல்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இஸ்லாத்தில் பொறுத்த வரைக்கும் வரதட்சணை வாங்குறது அப்படிங்கிறது ஹராம்ங்க. ஆனால் இஸ்லாமிய திருமணத்தை பொறுத்த வரைக்கும் மகர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மகர் அப்படிங்கிறது வரதட்சணை கிடையாது. இது வந்து மணமகன் வந்து அந்த மணப்பெண்ணுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு. இது வந்து அந்த திருமண ஒப்பந்தத்தில் ஒரு பகுதி. அல்லாவே வந்து சொல்லியிருக்கான், மணப்பெண்களுக்கு அவங்களுடைய மகரை அந்த மணப்பரிசை நேர்மையாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குரானில் சொல்லியிருக்கான். திருமணங்கிறது பாதி தீன்ங்க. கிட்டத்தட்ட தீனில் இஸ்லாத்தில் பாதியை நிறைவேற்றுற மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. திருமணம் செய்தவன் தனது தீனின் பாதியை நிறைவு செய்து விட்டான், மீதமுள்ள பாதியை அல்லாஹுவை பயந்து நடக்கிறது மூலியமா அவன் என்ன செஞ்சுக்கிட்டும் பூர்த்தி பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமணம் இஸ்லாத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான கட்டளை. இங்கே வந்து திருமணம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அந்த தற்காலிகமாக வேணால் தவிர்த்துக்கலாமே தவிர நிரந்தரமாக என்ன செய்யக்கூடாது, கல்யாணத்தை வந்து தவிர்க்கக்கூடாது. ஏன்னா சில பேருக்கு இந்த பொருளாதார வேலை விஷயங்கள், இந்த மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகள், அவங்க வந்து தற்காலிகமாக தவிர்த்துக்கலாமே தவிர நிரந்தரமாக தவிர்க்கக்கூடாது. இங்கே வந்து சிங்கிள்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு சுற்றுறதுக்கு இது கிடையாதுங்க. எல்லாருக்குமே நல்ல துணை அமையணும் அப்படின்ட்டு அல்லாட்ட துவா கேட்போம். என்ன சவுதியில் வந்து பெரும்பாலும் இந்த திருமண செலவுங்கிறது ஆண்களுக்கு தாங்க. ஏன்னா இங்கே நிறைய ஆண்களுக்கு திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கான காரணமே இதுதான். இங்கே வந்து திருமண செலவு கல்யாண மாப்பிள்ளையை ஏற்றுக்கிறது அப்படிங்கிறதுனால நிறைய செலவு செஞ்சு கல்யாணம் முடிக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே வந்து பெண் குழந்தை பிறந்தால் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு திருமண செலவுங்கிறது ரொம்ப கம்மி. அதே மாதிரி பெண் பிள்ளையை நல்ல முறையில் வளர்க்குறது அப்படிங்கிறது இஸ்லாத்தில் ஒரு நன்மையான விஷயமா பார்க்கப்படுது. அது ஒரு காரணம். அதே மாதிரி மகர் மகர் வந்து அந்த பொண்ணு என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை கொடுக்கணும். இது நம்ம இந்தியாவில் வந்து கிடையாது. பெண் வீட்டில் தான் வரதட்சணை வாங்குகிறோம். மகருங்கிறது அந்த பெண்ணு சில பேர் வந்து மனசாட்சி இல்லாமல் காரு வீடு இந்த மாதிரி கேட்குறாங்க. அதனால் வந்து திருமண செலவு அதிகமாகுது. இந்த இவ்வளோ பெரிய ஹாலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய செலவாகும். இதுக்கு சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், வீட்டு ஏற்பாடாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸுக்குன்னு லட்சக்கணக்கான ரியால் செலவாகும். இஸ்லாம் எப்பயுமே ஒரு எளிமையான திருமணத்தை தான் வந்து வலியுறுத்துது. சவுதியில் கம்பல்சரி கல்யாண செலவை ஆண்கள் தான் ஏற்றுக்கிறணும். ஒரு பெண்ணால் வந்து என்ன செய்யறதில்ல, திருமண செலவுன்றது ஏற்படுறது அப்படிங்கிறது கிடையாது.
மாப்பிள்ளையை வந்து எல்லாருமே கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுத்து கை குலுக்கி இது பண்ணாங்க. கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் நாங்களுமே என்ன செஞ்சோம்னா, மாப்பிள்ளைக்கிட்ட நாங்களும் கை கொடுத்து, நான் வந்து அந்த துவா பரக்கல்லா ஹலக்கோ பாரக் அலைக்கோ ஜுமா பைனஹுமா பிஹேர் அப்படின்ட்டு அவரை விஷ் பண்ணிவிட்டு சாப்பாடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சாப்பாடு போயாச்சு. என்ன போட்டாங்கன்னா மந்தி பிரியாணி அப்படின்ட்டு இங்கே உள்ள ஒரு உணவு. அதில் பார்த்திங்கன்னா வேக வச்ச மட்டன் வந்து மேலே இருக்கும், கீழே வந்து நெய்ச்சோறு மாதிரி, அதில் வந்து முந்திரி பருப்பு, இந்த உலர் திராட்சை இதெல்லாம் போட்டிருப்பாங்க. கறி அவ்வளோ வெந்திருந்ததுங்க, நல்லா உடஞ்சிருந்து நல்லா சாப்பிட்டேன். ரொம்ப பசியில் இருந்ததுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கு வந்து சவனப்பு, அப்புறம் ஹரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரேவி கொடுத்துருந்தாங்க, ஸ்வீட்டு கொடுத்துருந்தாங்க, தண்ணி கேன் வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே அதை ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்து நிறைய பேர் வந்து சாப்பாடு பாதி சாப்பிட்டு எந்திரிச்சிட்டாங்க. ஆனால் அதை வந்து தேவை இருக்கிறவங்க கவரில் போட்டு எடுத்துகிட்டும் போயிட்டாங்க. சாப்பிட்டுட்டு மறுபடியும் மண்டபத்துக்குள்ளே வந்தால் இந்த இசை நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருந்ததுங்க. மாப்பிள்ளை சரியாக ஆடினாருங்க. நல்லா வந்து எல்லாருமே வைப் பண்ணாங்க. இந்த மியூசிக்கை கேட்டுட்டு எனக்குமே வந்து டான்ஸ் பண்ணணும் அப்படின்னு வந்துச்சு. எங்கள் மேனேஜரே கையை பிடிச்சி இழுத்தாரு, வா வா ஆடு ஆடுன்னு. எனக்கு கூச்சமாக இருந்ததுனால நான் என்ன செய்யலை, இது பண்ணலை. நான் அவங்க ஆடுறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு வித்தியாசமான அனுபவம் அனுபவமாக இருந்ததுங்க இந்த கல்யாணத்துக்கு வந்தது. அது மட்டும் இல்லாமல் என்னை மேனேஜர் வந்து எங்கள் எல்லோரும் இன்வைட் பண்ணது அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவருடைய ஆரோக்கியத்துக்காக நான் எப்பயுமே வந்து நான் துவா கேட்பேன். இந்த இதில் கிளைமேக்ஸில் என் மேனேஜருமே ஆடினார். அந்த வீடியோவும் நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டாக்டர் வந்திருந்தார். அவர் சைனா டாக்டரு. இந்த அவர் கூட சேர்ந்து ஆடுறாரு பாருங்கள், கை ஆட்டி ஆட்டி. மனுஷன் பாருங்கள், நல்ல மனுஷங்க உண்மையிலே. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் நீங்கள் சொல்லலாம். ரொம்ப வந்து இந்த வீடியோ லென்த்தாக இருந்தாலும் நான் என்னென்ன இந்த கல்யாணத்துக்கு வந்து அனுபவப்பட்டேன் அப்படின்னு உங்கள் இதில் ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வந்திருந்த எல்லாரு கூடயும் ஃபோட்டோ எடுத்தேங்க. சின்ன பசங்க கூட மொதல் கொண்டு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தது எனக்கு. நீங்களும் இதே மாதிரி ஏதாவது பாரம்பரியமான கல்யாணங்களை பார்த்துருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். கல்யாணம் முடிஞ்சு நாங்கள் ரூமுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது இந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தது. உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.